பதம் திரு இரண்டு மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதம் தரு கோடி இன்னல் விளைந்தென்னை அழுத்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கம்பன் விழாவினை ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்து தலைவர் உள்ளிட்ட செயலர் பொருளர் பெருமக்களே, அவர்களோடு தோளோடு தோள் நின்று கழகத்தினை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற உறுப்பினர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் மனமொழி மெய்களினாலே வணங்கி மகிழ்கிறேன். இந்த நல்ல நேரத்திலே இந்த அங்கே ஜன்னல் இருக்கு, அது காற்று வரத்துக்கான வழி. தமிழில் அதுக்கு என்ன பேருனா அதர்னு பேர். அதர்னா வழின்னு அர்த்தம். காற்று வருது இல்லையா, கால்னா காற்றுன்னு அர்த்தம். அதனால ஜன்னலுக்கு பழங்காலத்துல பேர் என்னன்னா சிலப்பதிகாரத்திலே இருக்கு, காலதர் அப்படின்னு பேர். காற்று வருகிற வழி,
காலதர்ங்கிறது காற்று வரக்கூடிய வழிங்கிறார்.
வழி காலதர்.
அது உச்சரிப்புல காதலர்னு மாறிடுச்சு. பல பேர் அது வழியா தான் வந்துகிட்டு இருக்காங்க.
அது அது மாதிரி நல்ல தமிழ, அருமையான தமிழ நம் காது வழியா உள்ளத்துல சேர்க்கறதுனால அவருக்கு காதர்னு பேர்.
இதுவரைக்கும் எனக்கு பேர் வச்சவங்க அதுக்காக வச்சாங்களான்னு தெரியல. இருந்தாலும் நீ எனக்கு காது ஊத்துறது ரொம்ப மகிழ்ச்சி.
அது மட்டும் இல்ல, அப்துல்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இறைவனுக்கு அடிமைன்னு அர்த்தம். இறைவனுக்கு அடிமைன்னு அர்த்தம். இன்றைய நடுவரோ தமிழுக்கு அடிமை. ஏன்னா அவருக்கு தமிழ் தான் இறைவன், அதனால தமிழுக்கு அவர் அடிமை. பொருத்தமான தலைவர். இதுல இன்னொன்னு பெரிய கொடுமை என்னன்னா, அதை சொல்லி ஆகணும் இந்த மேடல். எங்க அப்பாவோட அறிவு சொத்தை பூரா கொள்ளையடிச்சவர் அவர்.
இது குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் வீட்டுக்குள்ள புகுந்து கொள்ளையடித்து கொண்டு வரல, ஐயாவே கொடுத்த செல்வம் தான். நான் பிச்சையாக பெற்று வந்தேனே தவிர எடுத்துட்டு வரல.
ஆனா இவர் கொடுப்பாரோ மாட்டாரோன்னு தெரிஞ்சுதான் குழந்தையா இருக்கும் போதே இவரை நான் உதைச்சிருக்கேன்.
அப்ப வந்து இந்த பங்காளி சண்டை அப்பயே வந்திருக்குதுங்க.
அப்பவே தொடங்கிடுச்சு.
தம்பி, காது எல்லாத்தையும் வாங்கும், காதரும் வாங்குவான்.
வாங்க.
எனக்கு அப்ப அஞ்சு வயசு. ஆனா ஒண்ணு, அன்றைக்கு என் தந்தையின் மொழிகளை உங்கள் நெஞ்சத்தில் நீங்கள் தாங்கியிருந்தீர்கள். உங்கள் நெஞ்சை அன்றைக்கு காலால் உதைத்ததால் தான் இன்றைக்கு நான் கொஞ்சமாவது பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உங்கள் பாதங்களுக்கு என்னுடைய பணிவு வணக்கம். மிக அருமையாக பாங்கறிந்து பட்டிமன்றம் ஏறி இருக்கிற சான்றோர் பெருமக்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற சுவைஞர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் பணிவின் வணக்கம். இன்றைக்கு ஐயாக்கு தலைவருக்கு ஒரு பெரிய பாராட்டு. அது கோட்டையிலேருந்து தான் வரணுங்கிறது சரியா தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரியுமா? யாராவது கோட்டைக்கு போனா முடி சூட்டுவாங்க, சூட்டுவாங்களா இல்லையா? அதான் இன்னைக்கு தலைவருக்கு முடி சூட்டியிருக்கோம். கோட்டையிலேருந்து வந்ததுனால்தான். எதுக்காக சூட்டாங்க தெரியுமா? மாறி மாறி பொழிந்து கொண்டே வள்ளலாக இருப்பதனால மாரியம்மன் கோயிலேருந்து கொண்டு வந்து முடி சூட்டியிருக்கோம். அப்படி ஒரு பொருத்தம். உங்களுடைய திருவடிகளுக்கு என் பணிவின் வணக்கம்.
அதற்குள்ள சக்தி இருக்கிறது என்று தெரிகிறது.
நடுவர் அவர்களே, நாட்டுக்கா வீட்டுக்கா? வாரியார் சாமி ஒரு நல்ல கேள்வி கேட்பாரு. அண்டா இருக்கு பெருசு, குண்டா சிறுசு. குண்டாக்குள்ள அண்டா போகுமா, அண்டாக்குள்ள குண்டா போகுமா? குண்டாக்குள்ள தானே அண்டா போகும். வீட்டுக்குள்ள நாடு போகுமா, நாட்டுக்குள்ள வீடு போகுமா? எதுக்குள்ள வீடு போகும்? நாட்டுக்குள்ள தானே வீடு போகும். அப்ப எது பெருசு? இதுக்கு எதுக்கு விவாதம்? இதுக்கு எதுக்கு விவாதம்?
தம்பி, புழுகு அண்ட புழுகு கேள்விப்பட்டிருக்கேன், அண்டா புழுகு இப்பதான் கேள்விப்பட்டேன்.
ஏங்க, நாகர்கோயில்ல இருந்து கிளம்பி இங்க எதுக்கு பேச வந்திருக்கோம்? திருச்சியில இருந்து கிளம்பி இங்க எதுக்கு பேச வந்திருக்கோம்? நாட்டுக்காக பேசுறதுக்கு தானே வந்திருக்கோம். எனக்கு இதை சொல்லும் போதே என்னுடைய குருநாதர் நினைவு வருது. ஏன்னா ராமாயணத்தினால சொல்றேன். என்னுடைய குருநாதர் நாவுக்கரசர் சத்தியசீலன் அவர் ஒரு செய்தி சொன்னார் பாருங்க. பெரம்பலூர்ல பத்து நாள் ராமாயணம் சொன்னார். ராமாயணம் சொல்லி கடைசியில பத்தாவது நாள் பட்டாபிஷேகம். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாளேந்தன் பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் சொன்னா ஒரு மரபு உண்டு. இந்த பாட்டை சொல்லி முடிச்சா ஒரு மரபு என்னன்னு கேட்டா, இந்த கதை சொன்னாங்க இல்லையா, அந்த கதை சொன்னவங்களை கூப்பிட்டு வீட்டில் வச்சு விருந்து வச்சு வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்து பண முடிப்பெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் திரு ராமன் அவர்கள் குறித்து கொள்ள வேண்டும்.
நான் தம்பி, நம்ம நாட்டுல தேர்தல் நேரத்துல வீட்டுல பலகை எழுதி வச்சதை பார்த்திருக்கேன். இன்னும் வர வேண்டியது வரவில்லை,
வரவில்லை.
இடைத்தேர்தல் இங்கு நடக்கவில்லை என்பதை உனக்கு நினைவுபடுத்துக.
இந்த பக்கத்துல தான் நடக்க போகுது. இவரு பத்து நாள் ராமாயணம் தினம் ரெண்டு மணி நேரம். கடைசி நாள் சாப்பாடு அவங்க சித்தி வீட்டில். அவங்க சின்னம்மா கேட்டிருக்கு, சதீஷிலா தினம் ராமாயணம் எவ்வளோ நேரம் சொன்னேன்? ரெண்டு மணி நேரம் சொன்னேன். எவ்வளோ நேரம் சொன்ன? பத்து மணி. எதுக்கு சொன்னேன்? இப்போ ஐம்பத்தி ரெண்டு வருஷமா கம்பெனி விழா நடக்குதுல்ல, எதுக்கு தெரியணுமா இல்லையா? எதுக்கு சொன்னேன்? இவர் சொல்லியிருக்கிறாரு, கேட்டவங்கெல்லாம் திருந்தட்டுமேன்னு தான் சொன்னேன். அவங்க சின்னம்மா கேட்டிருக்கு, கேட்டவங்கெல்லாம் திருந்திட்டாங்களா?
தெரியலையே. கேட்டவங்க திருந்தினா என்னங்கிறத விட்டுடு, இந்த பத்து நாளா ராமாயணம் சொன்னியே நீ முதல்ல திருந்தினியா சொல்லுன்னு கேட்டிருக்கிறாங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, அதுவும் தெரியலையே அப்படின்னு இருக்கிறார். அவங்க சினிமா சொல்லியிருக்கு, ஏண்டா கேட்டவங்க திருந்தினாங்களா என்னன்னு தெரியல, சொன்ன நீ திருந்தினியா என்னன்னு தெரியல, இருபது மணி நேரம் வேஸ்ட்டு தானே, எதுக்கு சொல்லணும்? அப்ப என் குருநாதர் சத்யசீலன் ஒரு வார்த்தை சொன்னார், சின்னம்மா கேட்டவங்க திருந்தினாங்களா என்னன்னு தெரியல, சொன்ன நான் திருந்தினேனா என்னன்னு தெரியல, ஆனா ஒண்ணு நிச்சயம், என்ன தெரியுமா, இந்த பத்து நாளும் தினம் ரெண்டு மணி நேரம் நான் நல்லதை தவிர வேற எதையும் பேசல, கேட்டவங்க நல்லதை தவிர வேற எதையும் கேட்கல. சார் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கம்பன் விழா நடந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் நல்லதையே பேசி இருக்கிறோம், நாட்டுக்கு நல்லதையே தந்திருக்கிறோம். இதை விட வேறு என்ன வேண்டும் கம்பனிடம் இருந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
தம்பி ரொம்ப சரியா சொன்ன. ஏன்னா ஐயா சத்யசீலன் ஐயாட்டியும் நான் படித்தேன் இல்லையா? அதனா அதனால அவற்றை படிச்சவங்கள சின்னமாக்கள்லாம் வந்து குழப்ப முடியாது.
அப்ப எனக்கு <laughs> இல்ல, எனக்கு ஒரு கவலை இல்லை. ஏன்னா இன்னைக்கு தீர்ப்பு நாட்டுக்கு தாங்கிறத எங்க அப்பாவையும் அவரால் மறுக்க முடியாது, எங்க குருநாத சத்யனையும் அவரால் மறுக்க முடியாது. அதனால you are all waste. ஏங்க நான் இப்ப ஒரு பாட்டு சொல்றேன், கம்பனோட பெருமையை சொல்ல வராங்க. இம்பர் நாட்டின் செல்வம் எல்லாம் எய்து அரசாண்டு இருந்தாலும், வீடு கிடையாது, இம்பர் நாட்டின் செல்வம் எல்லாம், இந்த நாட்டில் இருக்கிற எந்த செல்வம் வேணாம், இம்பர் நாட்டின் செல்வம் எல்லாம் எய்து அரசு ஆண்டு இருந்தாலும், உம்பர் நாட்டின், எந்த நாடு, அங்க வானவர் நாடு.
செல்வம்
அவர் சொன்னார்ல மோட்சம், அதுக்கு மோட்சத்துக்கு என்ன பேரு? வானவர் நாடு. இம்பர் நாட்டின் செல்வம் எல்லாம் எய்து அரசு ஆண்டு இருந்தாலும், உம்பர் நாட்டின் கற்பகக்கா ஓங்கு நிழல் இருந்தாலும், செம்பொன் மேரு அணைய புயல் திரள் சேல் ராமன் திருக்கதையில் கம்பநாடன் கவிதையைப் போல் கற்றோர்க்கு இதயம் கழியாதே. அதுல கூட கம்ப வீடன் கிடையாது, கம்ப வீடன் கிடையாது, கம்ப நாடன். கம்ப நாடன் கவிதையை போல் கற்றோருக்கு இதயம் கழியாது.
ஆ
கம்பனை சொல்றதா இருந்தாலும் நாடன் தான் சொல்லணுமே தவிர கம்பனை நாடு நாடு நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு கேட்டான்ல.
ஆ ஆ ஆ அது ராமச்சந்திரன் பாட்டு.
ஆஹ் அது அதனாலதான் சொன்னேன், அது ராமச்சந்திரன் பாட்டுங்கிறதுனால தான் இந்த ராமாயணத்துல அதை சொன்னேன். நாடு, அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? சார், வீடுகளின் தொகுப்பாக நாடு இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நீங்கள் வந்து நிற்க வேண்டிய இடம் எது? என் குழந்தை படிக்க வேண்டும், வீட்டிலிருந்து சொல்லி தந்து விடுவீர்களா? கைப்பிடித்து அழைத்து சென்று வசிஷ்டன் கையில் கொடுத்தான், படிக்கிறார் வசிஷ்டன் இடத்துல.
சார், என் மகன் இப்படி இருந்தான், நீ போ, எதுக்கு? தாடிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவன் காணம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி. யார் சொல்றா? கைகேயி சொல்றான். போடா, போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வா. ஏன் தெரியுமா? நாளைக்கு நீ பதினாலு வருஷம் கிழி கழித்து திரும்பி இந்த ராஜ்யத்தை ஆள வரணும். அப்படி ராஜ்யத்தை ஆள வந்தா நீ குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறவனா இருக்கக்கூடாதுடா. இந்த உலகம் பறந்து விரிந்தது, இந்த நாடு பறந்து விரிந்தது. செல், எங்கு செல்? இந்தியா முழுவதும் செல். எங்கு தொடங்கி? அயோத்தி தொடங்கி இலங்கை வரையும் செல்லடா, சென்று பார்த்து வா, பிறகு நீ பதவியை ஏற்றுக்கொள் என்று நாட்டை தெரிந்து கொள்வதற்காக காட்டுக்கு அனுப்பியவர் கைகேயி என்பதை மறந்து விடாதீர்கள். வீட்டுக்குள்ளே இருந்திருந்தா அங்கேயே தான் இருந்திருக்கணும். அப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான்ல, எல்லாவற்றையும் போய் புரிந்து கொள். சார், நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? இப்ப தசரதன் வசிஷ்டன் போய் கேட்கறான், பிள்ளைகளே இல்லை, எனக்கு குழந்தைகள் வேணும் அப்படின்னு கேட்கறான். குழந்தைகள் வேணும்னு எதுக்கு கேட்டான்? குழந்தைகள் வேணும்னு எதுக்கு கேட்டான்? வசிஷ்டன்ட்ட கேட்கறான், எனக்கு பிள்ளை களி தீர குழந்தை கொடுன்னு கேட்கல. அப்பா, அறுபதனாயிரம் ஆண்டுகள் உரு பகை ஒடுக்கி இந்த தேசத்தை, இந்த நாட்டை நல்ல விதமா பாதுகாத்துட்டேன். எனக்கு பிற்பாடு இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஏதாவது குழந்தை கொடுன்னு கேட்டான். வீட்டை காப்பாத்தணும்னு கேட்கல, நாட்டை காப்பாத்தணும்னு கேட்டான். சரி, பிறப்பு எடுத்து வந்தான்ல, அவதாரம் எடுத்து வந்தான்ல, எதுக்கு? வீட்டுக்கா? இந்த நாடு ராவணன் அப்படிங்கிற ஒரு அசுரனால துன்பப்பட்ட போது இந்த நாடை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் ராம அவதாரமே நிகழ்ந்தது என்றால் வீடை காப்பதற்காக ஒன்றும் ராம அவதாரம் நிகழவில்லை. அதனால்தான் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால்னு சொன்னா என்ன அர்த்தம் கேட்டா, உங்களுக்கு பொருள் வேண்டுமா ராமனை பேசு, உனக்கு அன்பு தெரிய வேண்டுமா ராமனை பேசு, உனக்கு அடக்கம் தெரிய வேண்டுமா ராமனை பேசு, சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டுமா ராமனை பார். அனைத்தும் இந்த நாட்டுக்கு சொன்ன அறிவுரை ராமன் மூலமாக கம்பன் இந்த நாட்டுக்கு காட்டுகிறானே தவிர வீட்டுக்குள்ளே அடைத்து வைப்பதற்காக ராமனை கதாநாயகனாக காட்டவில்லை. அதனால்தான் நடையில் நின்று உயர் நாயகன் எழுதினான். அப்ப எல்லாம் நீங்க சொல்ற அத்தனை குவாலிட்டிஸும் எதுக்கு தெரியுமா? இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக நமக்கு படைக்கப்பட்டது. சரி, நான் இன்னும் ஒரு செய்தி சொல்றேன். மூணு அரசை காட்டுகிறான் கம்பன், மூணு அரசு காட்டுறான். ஒண்ணு அயோத்தி, இன்னொன்னு கிஷ்கிந்த, இன்னொன்னு இலங்கை. இது மூணும் பாருங்க ராமனோட தொடர்புடையது. இந்த மூணு ராஜ்யமும் ராமனோட தொடர்புடையது. முதல் ராஜ்யம் அயோத்தி. அந்த அயோத்தியில பதினாலு வருஷம் ராமன் இல்லை.
பதினாலு வருஷம் அயோத்தியில ராமன் இல்லை. ராமனுக்கு பதிலாக இருந்தது எது தெரியுமா? அவனோட பாதுகை. அயோத்தி பதினாலு வருஷம் ராமன் இல்ல, அவன் பாதுகை இருந்தது. ஆள வேண்டியது யாரு? பரதன் தானே. தாய் உரை கொண்டு தாதை உதவிய தரணி இல்லையா? அது ஆளக்கூடிய பரதன் தான் ஆளணும். அவன் வரமாட்டேன்ட்டான். நான் அயோத்திக்குள்ளே வரமாட்டேன். நந்தி எம்பதின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துலதான் போய் பதினாலு வருஷம் அண்ணனோட பாதியை வச்சு இது பண்ணான். இந்த பதினாலு வருஷமும் அந்த நாட்டுல ஒரு குழப்பம் கிடையாது, ஒரு குழப்பம் கிடையாது. ஏன் குழப்பம் இல்லைன்னு கேட்டா, அரசு கட்டு இல்ல, செருப்பு இருந்தது. நான் ராமாயணம் சொல்றேங்க, நீங்க ஏதாவது கை தட்டி ஏதாவது இது பண்ணாதீங்க. அதனால்தான் தப்பு பண்ணா செருப்பால் அடிப்பாங்கிறாங்கல்ல. என்ன காரணம்? அறம், அறம், அறம் தழுவாத ஆட்சி நடந்ததுனால அரசுனே இல்லைனாலும் கூட பதினாலு வருஷம் செருப்பு ஆண்டா கூட அந்த நாட்டுல ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க. அறம் மாறின கிஷ்கிந்த, அறம் மாறிச்சு கிஷ்கிந்த. அங்க சொந்த தம்பியை நம்பலைங்க, அவன் மனைவியை கவர்ந்து கொண்டான். ருமை என்று இவர் கூறிய தாரமாம் அரு மறந்தியும் விவ்வினான்னா கோபம் வந்துருச்சு ராமனுக்கு. மற்றொருவன் தாரம் வவ்வினான் என்றால் தரிக்குமாறு உளதோ சுக்ரீவா, இன்றோடே உனக்கு தலைமையும் தருவேன் தாரத்தையும் தருவேன்னா. அறம் மாறினா அழிவு வரும். கிஷ்கிந்தையில நடந்தது. பிறன்மனை நயந்தான். என்னாச்சு? வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்ததோள் தாரணி மௌலிபத்து சங்கரன் கொடுத்தவாய். நீ எவ்வளவு பெரிய வீரனா இருந்தா என்னடா, பிறன் மனை தவறினாயா குலத்தோடு அழிவாய் என்று அழிந்தான். யாரு? ராவணன். இந்த ரெண்டு இடத்திலையும் அரசாட்சியை மாற்றியது யார் தெரியுமா? ராமன். அப்படி அரசாட்சியை மாற்றுகிற போது சுக்ரீவனுக்கும் வீடணனுக்கும் ஒரு ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொன்னான். அதுதான் ராம ராஜ்யம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப மூன்று இடத்திலையும் ராமனுடைய ராஜ்யத்தை காட்டுகிறானே கம்பன், எதற்காக காட்டுகிறான்? வீட்டுக்கா? வீட்டிலே இருக்கிறவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அரசன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்படி நடந்து கொண்டால் அந்த நாடு எவ்வளவு உயர்வாக இருக்கும் என்பதை காட்டுவதற்காக. சார், நான் ஒரு செய்தியை சொல்லி முடிவு. இன்னைக்கு குடியரசு தினம். குடியரசு இல்லை, குடியரசு தினம். இதுல எப்படின்னு கேட்டா, மக்கள் தான் உயிர், அரசு உடல். இதான் குடியரசோட தன்மை. என்னன்னு கேட்டா, ஒரு காலத்துல அரசர்கள் தான் உயிர், மக்கள்லாம் உடல். மன்னன் உயிர்த்தே மலர் தலை உலகம். எப்படி சங்க காலம்.
ஆனா குடியரசுல முடியரசுல நான் சொன்னது குடியரசுல என்ன தெரியுமா? மக்கள் உயிர், அவங்க யாரு? மன்னன் உடல். ஏன்னா அவங்களை இயக்கிறதே நாம தான். நாம ஓட்டு போட்டாதான் அவங்க பதவியிலேயே போய் உட்கார முடியும், இல்லைன்னா உட்காரவே முடியாது. இத கம்பன் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒன்பதாம் நூற்றாண்டில வாழ்ந்த கம்பன் தசரதனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறான். கம்பன் யாரு? யாரு தசரதன் யார் தெரியுமா? உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான். அவன் யாரான்னு கேட்டா, மக்கள் என்கின்ற உயிர் இருக்கிறதே, அந்த உயிர் உறைகின்ற உடம்பாக யார் இருக்கிறான்னு கேட்டா தயரதன் இருக்கிறான் என்று சொன்னால், ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே முடியரசு ஆட்சியிலே குடியரசை காட்டியவன் கம்பன் என்ற காரணத்தினாலே கம்பராமாயணம் இன்றைக்கு இருக்கிற அரசியலுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அது முழுவதும் வீட்டு இல்லை என்று சொல்லவில்லை, நாட்டைத்தான் வலியுறுத்துகிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா இவ்வளவு டிப்ளமேட்டிக்கா வேற எவனும் பேச முடியாது. மக்கள் உயிர், ஆட்சியாளர்கள் உடல் அப்படின்னு நீ சொன்ன அந்த வார்த்தையை யோசிச்சு பார்த்தேன். ஒரு இடைத்தேர்தல் நேரத்துல நான் வண்டியில பெரியகுளம் பக்கம் போய்கிட்டு இருந்தேன். அந்த பக்கம் என்னுடைய சொந்த ஊர் இருக்குது. ஒரு நடிகர், நகைச்சுவை நடிகர் வந்து அந்த இடைத்தேர்தலில், அது நாடாளுமன்றத்திற்குள்ள இடைத்தேர்தலில் நிற்கிறார் வேட்பாளரா, கட்சி கூட கிடையாது. நான் போற பொழுது பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். என்ன பேசுறாருன்னா, அவர் ஒரு நடிகர் சொல்றாரு, இதுவரைக்கும் தேர்தலில் எந்தெந்த நாய்க்கோ போட்டிருக்கீங்க, இப்ப இந்த நாய் நிக்குது, இதுக்கு போடுங்க, உங்களுக்காக பார்லிமெண்ட்ல போய் குறைப்பேன் அப்படி பேசுறார். எனக்கு தோணியது, அதனாலதான் ஜனநாயகம் என்று பெயர் வைத்திருக்கிறார்களோ என்று கூட நான் எண்ணிப்பார். இப்படியே பேசுறான். யோசித்து பார்த்தால் எவ்வளவு நுட்பமா இருக்குது. முடியாட்சி காலத்திலேயே ஒரு குடியரசுக்குள்ள அம்சம் மக்களுக்குத்தான் முதன்மை, மற்றதெல்லாம் அதற்கு பக்க துணையா நிற்க முடியுமே தவிர மக்கள்தான் உயிர், ஆட்சியாளர்கள் உடம்பு. கவர்மெண்ட்ங்கிறது உடம்பு என்று சொல்கிற பொழுது அந்த கருத்து ரொம்ப பிடித்தமா இருந்தது. அது நாட்டுக்காக சொல்லப்பட்டது என்று சொன்ன அந்த கருத்தை மொழிபெயர்த்து இந்திய மொழிகள் அத்தனையிலும் சொல்லலாம். இது ராமாயணத்துல இருக்குதுன்னு ரொம்ப டெக்னிக்கலா வீடு எங்க இருக்கும், அந்த இடத்துலயா மிதக்கும்.
நாட்டில் தான் இருக்கும் என்று அவன் தொடங்கி கம்பநாடன் என்றுதான் பெயர், கம்ப வீடன் அப்படின்னு சொல்லலை என்றெல்லாம் இந்த வாதங்களை தொடுத்து நல்ல செய்திகளை தம்பி நினைவுபடுத்தி இருக்கிறார். இருந்தாலும் இதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு கட்சி சொல்லிருச்சுன்னா அதற்கு எதிர்கட்சின்னு வச்சுக்கிடுவோம். அது என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இறைவன் நம்ம கண்களை ஒரே மாதிரி பார்க்கிற மாதிரி படைச்சிருக்கிறான். இப்படி உருட்டி கிருட்டி பார்க்கறதில்ல, அது உருட்டு உருட்டுறது இல்லை, பார்க்கிற அமைப்பு கண் இப்படிதான் பார்க்கும். ஆனா காதை மட்டும் எதிரும் புதிருமா வைத்திருக்கிறார். இந்த காது அதுக்கு நேர் எதிரா அந்த காது. ராஜாஜி மூதறிஞர் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் பேசுகிற பொழுது முதலமைச்சராக இருந்த ராஜாஜி வலது காதை அப்படி வச்சுக்கிட்டு கேட்பாராம். ஏன்னா அது அவருக்கு கேட்காது. ஏன்னா ஆளுங்கட்சின்னா பாராட்டுவார்கள்ங்கிறதுனால அதை கவனிக்கல. எதிர்கட்சிக்காரர் கேட்கிற பொழுது இடது காதை வச்சு கேட்பாராம், அது கேட்குமா? அவர்கள் சொல்வதில் என்ன உண்மை இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆட்சியாளனுக்குள்ள தகுதி. அப்ப பாராட்டுறதுல ஒண்ணும் இல்லை. அப்ப எதிரும் எதிருமாக இந்த காதை வச்சிருக்கிறானா இறைவன். காதை பத்தி காதர் சொல்லாம வேற யார் சொல்ல? ஏன் அப்படிங்கிறத கண்கூடா நாம் பார்க்கிற பொழுது இல்ல, அப்படி இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் நாம முடிவு சொல்ல முடியும். அம்மா ரேவதி அம்மா வாங்க, நீங்கள் சுப்புலட்சுமியை தவிர இந்த கருத்துக்கு ஒப்புலட்சுமி இல்லை என்று நான் கருதுகிறேன். அது தப்பா இருந்துச்சுன்னா தப்புன்னு நீங்க சொல்லுங்க, இல்லையா தப்பு தப்பி போய்விடக் கூடாது என்கிற காரணத்தால் அந்த கம்பராமாயணம் சொன்ன அனைத்து வழிகாட்டுதலும் அழுத்தம் திருத்தமாக வீட்டிற்குத்தான் அப்படிங்கிறத அம்மா சொல்ல வந்திருக்காங்க.